ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் தனுர் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்மராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகத்தோடு அனைவருக்கும் சுபயோகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப் பெறுவீங்க. தெய்வ அம்சம் கொண்ட ஞானிகளான தனுர் ராசி அன்பர்களை, உங்கள் மனம் கடவுள் வாழும் ஆலயம் போன்றது. இந்த ஆண்டில் புத்துணர்ச்சியும் புதுமையான விஷயங்களும் நிச்சயம் உங்களை வழிநடத்தி செல்லுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச பலனை வரிசையாக நம்ம பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, விவசாயம், கல்யாண கனவு, காதல் ஆசை, புத்திரபாக்கியம், வீடு மண்மனை யோகம், மாணவர்கள் கல்வி நிலை, குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம் என அனைத்து விதமான கேள்விக்கு விடையை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கக்கூடுங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள் அளிக்கால் ஆக அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வாராமல் காக்கும் கருவியாகும் மற்றும் பகைவராலும் அழிக்க முடியாத உன் அரணும் கோட்டையாகும். புத்தாண்டு பலன் சொல்லும்போது ஒன்பது கிரகங்களின் சஞ்சாரம் நாம் பார்க்க வேண்டும். மேலும் ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவர்கள் எப்படி உள்ளார்கள் என்பதை பார்த்து நம்ம சொல்லணுங்க. இந்த ஆண்டு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தில், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று விமோச்சன சனியாக இருந்து தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தை வலிமைப்படுத்தி தகவல் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பாருங்க. குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி. அவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவதால் குரு பலம் நிச்சயமாக உங்களை வந்து வெற்றி பெறச் செய்யும். மேலும் சர்ப கிரகங்களான ராகு, கேது இவர்கள் நாலாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நிச்சயம் அளிக்கும். மற்றும் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் திரிகோணம் என்னும் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆண்டின் முதலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளை நிச்சயம் அளிப்பாருங்க. மற்ற கிரகங்கள் மாத சுழற்சியில் பல மாற்றங்களை உங்களுக்கு அளிக்க கொடுங்க. உங்களுடைய பொருளாதார வாழ்வில் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வசதியை நோக்கிய உங்கள் மனமும் செயலும் நிச்சயம் இருக்கக்கூடும். ஜனவரி முதலே தனக்காரகன் குரு மற்றும் ராகு போகக்காரகன் இருவருமே நான்காம் இடம் ஐந்தாம் இடம் தொடர்பை இருப்பதால் தேவையான பணக்குவியலை அதிகரிக்க செய்வாங்க. எட்டிவிடும் தூரத்தில் தான் உங்கள் வாழ்க்கை பணம் நிச்சயம் இருக்கக்கூடும் இந்த ஆண்டு. எனவே அதிர்ஷ்டமும் உங்கள் திறமையும் புதிய விஷயங்களை உங்களிடம் கொண்டு சேர்க்குங்க. மிகப்பெரிய பொருளாதார வசதியை மாற்றி காட்டக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பத்தாம் இடம் ஒருவருடைய தொழில், வேலை, ஜீவனம், கௌரவம் பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் பத்தாம் இடத்தில் கேது பகவான் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருப்பார். மேலும் பத்தாம் இடத்தின் அதிபதி கன்னி புதன் அவரும் ராசிக்கு கேந்திரம் பலமாக வரும்போது ஆண்டின் மே முதல் டிசம்பர் வரை காலகட்டங்களில் குரு பகவானுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் தொழிலில் ஆர்வத்துடன் பெரிய காரியங்களை சாதித்து காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தம், நல்ல முதலீடு போன்றவற்றின் மூலமாக தொழிலில் வளர்ச்சி நிச்சயம் உண்டாகக்கூடுங்க. லாபமும் நிறைந்து காணப்படக்கூடுங்க. வாடிக்கையாளர்களின் சிறந்த வியாபாரி என்ற பெயரும் பட்டமும் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகக்கூடும். மேலும் பங்கை பங்குச்சந்தை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள், உணவுத் தொழில் செய்யக்கூடியவர், ஜவுளித்துறையில் உள்ள உள்ளவர்கள், நிலம் மற்றும் கட்டிட விற்பனையாளர்கள், நகை வியாபாரிகள், பலச்சரக்கு வியாபாரிகள், எண்ணெய் மற்றும் இரும்பு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், மர விற்பனையாளர்கள், வாகன விற்பனை மற்றும் ஏஜென்சியாளர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பும் உங்கள் திறமையும் உங்களை நிச்சயம் மேம்படுத்தும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே பொறுமை, விடாமுயற்சி இவையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கு காரணமாக இருக்குங்க. ஆறாம் இடம் தொடர்பு வேலைக்கு செல்வதற்கு மிக முக்கியமாகும். உங்கள் ஆறாம் இடத்தின் அதிபதி ரிஷப சுக்கிரன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் மே வரை காலகட்டங்களில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்ற வரிசைப்படி இருப்பதால் வேலையில் நல்ல மாற்றத்தை அளிப்பார். உயர்ந்த நிறுவனங்களில் வந்து பணி நியமனம் ஏற்படக்கூடும். மேலும் ராசியை குருபவன் பார்ப்பதால் நல்லூர் நட்பால் உங்கள் வேலையும் நிச்சயம் வந்து கௌரவத்தை வந்து அளிக்க கொடுங்க. வாழ்க்கையை வந்து செழிக்கும். இந்த ஆண்டு மீடியா துறையில் உள்ளவர்கள், கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்கள், மில் ஆலை தொழிலாளர்கள், மருத்துவத்துறையில் உள்ளவர்கள், ஃபினான்ஸ் நிதி நிறுவனத்தில் இருக்கக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பணியாளர்கள் மற்றும் பல்வேறு துறையில் இருப்பவர்களுக்கு மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தின் அதிபதி. அவர் தாங்க அரசு கிரகம். ஒருவருக்கு அரசாங்க வேலை கிடைக்குதுன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்க வேண்டும். அவர் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய உச்சத்தை நோக்கி செல்வதால் அரசு தேர்வில் பங்கு கொண்டு வெற்றி பெறுவீங்க. அரசு உத்தியோகம் கிடைத்து அரசு பட்டியலில் உங்கள் பெயர் நிச்சயம் வரும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டுகளில் செய்த முயற்சிகள், அயல்நாட்டில் வேலைக்காக போராடி வந்த விஷயங்கள் தற்போது நான்காம் இடம் ராகு பகவான் இருக்க, பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்க, சர்வதேச நாடுகளான U K, U S, Dubai, Singapore, Canada, Australia போன்ற நாடுகளில் நிரந்தரமான குடியுரிமையும் வேலையும் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்தினருடைய தேவைகளை சரி செய்வீங்க. மன அழுத்தம் குறைந்து உங்களை வந்து நீங்கள் தயார் செய்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடும். அங்கே தொழில் செய்பவர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பால் தொழிலில் பெரிய லாபமும் உங்கள் கௌரவமும் சிறந்த தொழிலதிபராக உங்களை மாற்றக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு மண்ணில் விளையும் பொன் என்று சொல்லக்கூடிய அரிசி, பயிர் வகைகள் மற்றும் காய்கனிகள் இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடுங்க. சனி பகவான் விவசாய கிரகம். அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் அமோக விளைச்சல்கள் நிச்சயம் லாபத்தை வந்து அளிக்கக்கூடுங்க. அரசு மானியம் ஏற்பட்டு விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடியாக கூடும். மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் இந்த ஆண்டு உங்களை வரவேற்கக்கூடும் ஆண்டாகவே இருக்கக்கூடுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்தவரையில் ஆண்டின் ஆரம்பம் முதலே குருவின் பார்வை குரு பலன் ராசிக்கு இருப்பது கல்யாண வைபோகம் நிச்சயம் நடந்திர காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் திருமண உறவுகள் தற்போது தடைகள் நீங்கி தாம்பூலம் மணமாலையும் மனதிற்கு பிடித்தவாறே சேர்ந்து உங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடைபெறுங்க. களத்திரக்காரகன் சுக்கிரன் ஜனவரி முதல் ஏப்ரல் காலகட்டங்களில் உச்சம் பெறுவதால் திருமண வாழ்வில் உயர்ந்த அந்தஸ்தை நிச்சயம் அளிப்பார். முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயம் நடந்தேறும் காலகட்டமே இருக்கக்கூடும். குடும்பம் களை கட்டக்கூடும். கணவன் மனைவி இடையே சென்ற ஆண்டுகள் இருந்து வந்த காரசாரமான விவாதங்கள் மூலம் கோர்ட்டு கேஸு, விவாகரத்து, பஞ்சாயத்து என்றிருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரக்கூடும். ஏழாம் இடம் ஆண் பெண் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய இடம் தாங்க. மிதுன புதன் உங்களுடைய அந்த ஏழாம் இடம். அவர் வந்து ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே ராசிக்கு சாதகமான சூழ்நிலை இருப்பதால் குடும்பம் ஒற்றுமை மேலோங்கும். இல்லறம் நல்லறமாக ஆண்டாவே இருக்கக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் ஆனந்தமான வாழ்வில் அற்புதங்களை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக அமையக்கூடும். காதல் தோல்விகளை பற்றிய உங்கள் கரங்கள் மீண்டும் தன் காதலை சென்று தேடி சென்று வெற்றி பெறுவீங்க.
ஐந்தாம் இடம் காதல் புண்ணியம் என்பதை சொல்லக்கூடியதுங்க. ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டங்களில் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் காதல் காவியங்கள் பேசும் ஓவியங்களாக மாறக்கூடுங்க. காதல் தவறுதல்களை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். கடவுளுக்கு சமமாக காதல் வந்து எப்போதுமே இருக்குங்க. தெய்வீக பந்தத்தில் காதலர்கள் ஒன்றிணைவீங்க. பெற்றோர்களுடைய முழு சம்மதம் கிடைத்து கல்யாணத்தில் காதல் கனவுகள் நிச்சயம் நிறைவேறும் ஆண்டாக இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்வமும் ஆற்றலும் உங்களை வந்து கல்வியில் முதல்நிலை மாணவராக வர செய்யுங்க. புதன் கல்விக்காரக இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் தொடர்பால் திறமை பளிச்சிடும். ஞாபக சக்தி, எழுத்துத்திறன், ஆராய்ச்சி போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களில் இந்த ஆண்டு சிறந்த விளங்குவீங்க. மேலும் மேல்நிலை படிப்பில் முனைவர் பட்டம் வாங்குவீங்க. போட்டி பந்தயங்களில் குருவின் பார்வையால் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நல்ல பெயர் வாங்கி தருவீங்க. இந்த ஆண்டு நீட் தேர்விலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. உத்தரபாக்கியம் பொறுத்தவரையில் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தம்பதியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் தேடி வரக்கூடுங்க. பொதுவாக ஐந்தாம் இடம் குழந்தை, பூர்வ புண்ணியம், குலதெய்வம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடியது. இந்த ஆண்டு உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி மேஷ செவ்வாய் உச்சம் பெற்று இரண்டாம் இடத்தில் இருப்பதும், ஜனவரி முதல் ஜூன் வரை காலகட்டங்களில் புத்திரகாரகன் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் புத்திர சோகம் விலகி துள்ளி விளையாட மழலை செல்வம் நிச்சயம் உண்டாகக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீமந்தம், வளையகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடந்தேறக்கூடுங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடம் சுகஸ்தானம், ஒருவருக்கு அமையக்கூடிய அடிப்படை வசதிகளை பற்றி சொல்லக்கூடிய இடங்க. இந்த ஆண்டு உங்களுடைய நாலாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் நாலாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதால் நிச்சயம் பெருஞ்செல்வமும் உங்களுடைய ஊரிலும் தெருவிலும் உங்கள் வீடு தாங்க பெருசாக இருக்கும். மேலும் திடீர் அதிர்ஷ்டம் மூலம் பூர்வீக இடம், புதிய நிலம், புதுமனை வீடு, தனி வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு போன்றவை உங்களுக்கு கிடைத்து புதுமனை புகுவிழா நடத்தி காட்டுவீங்க. அம்சமான காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. வீட்டுக்கு தேவையான முக்கியமான அலங்கார பொருட்களும் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்களும் வாங்கி மகிழ்வீங்க. குறிப்பாக வாகன மாற்றம் உயர்வை அளிக்கக்கூடும். மனமகிழ்ச்சியுடன் குடும்பத்தினர்கள் வந்து இருப்பாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைந்த ஆண்டாகவே இருக்கக்கூடுங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி குருவின் பார்வை ஆண்டின் துவக்கம் முதலே உங்களுக்கு கிடைப்பதால் அனைத்து வயதில் உள்ளவர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு முதலில் மன அழுத்தம், மன வியாதி விலக கொடுங்க. கிரகங்களின் மாற்றத்தால் ஆண்டின் துவக்கமே உங்களை ஆச்சரியப்படுத்தும். முன்பு இருந்து வந்த உடல் அசதி, வயிறு உபாதைகள், கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள், இருதய படபடப்பு, லோ பிபி, ஹை பிபி என தொடர்ந்து இருந்த பிரச்சனைகள் சரியாக கூடும். அதிக உடற்பயிற்சி செய்வீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. முக்கியமாக மருத்துவ செலவு குறையக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சாதனையை படைக்கும் ஆண்டாகவே இருக்கும். சுக்கிரன் குருவின் பார்வையால் மற்றும் புதன் ராகு என இவர்கள் வலிமையான கிரகங்கள் வந்து உங்களுடைய சினிமாவில் ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணமாக இருப்பாங்க. உங்களுக்கு என்று ஒரு புதிய பாதை திறக்கப்படும். ப பட வாய்ப்பால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரபலமாவீங்க. நடிகர் முதல் நடன இயக்குநர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றும் பல்வேறு கலைஞர்களுக்கு விருதும் வருமானமும் மன நிறைவை தரக்கூடிய ஆண்டாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கக்கூடுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வாழும் வரை போராட்டம் நிச்சயமாகவே அரசியலில் இருக்கக்கூடுங்க. தினமும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். சூரியன் என்றால் உங்களுடைய பாக்கியாதிபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து சிறந்து வாழ்வதற்கும் தலைமை தாங்குவதற்கும் முக்கிய கிரகமாக இருப்பார். முதலாம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா முதல் பகுதியில் குருவுடன் இணைந்து பயணிக்கும் போதும் அவர் உச்சம் பெறுகையில் அரசியல் களம் வந்து உங்களுக்கு சூடு பிடிக்கக்கூடும். தடம் பார்த்து நடப்பவர்கள் வந்து மனிதன் அல்ல, புதிய தடம் ப பதித்து நடப்பவனே மாமனிதன் என்று நீங்கள் கொடிகட்டி வாழக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த ஆண்டு தனுர் ராசி அன்பர்களுக்கு தோல்விகளை கண்டு அஞ்சாமல் இனி வெற்றிகள் மட்டுமே என வாழ்ந்து சாதிக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி என்பதை வந்து பார்த்துக்கொள்ளும். அதுவும் சாதகமாக இருந்தால் ஆண்டு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதமான பலன்கள் நிச்சயம் வரக்கூடுங்க. பொது வழிபாடு, பழமையான சிவனாலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். பிரதோஷ வழிபாடும் மற்றும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். முடிந்த அளவிற்கு ஏழை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்னதானம் கல்விதானம் செய்யுங்கள். தர்மத்தின் வழியே செல்ல கர்ம வினை நிச்சயம் அகலக்கூடும். நலம் பெறுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுபமஸ்து. நல்லது நினையுங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.